நடுவர் அவர்களே, நல்ல ஒரு தலைப்பு. ஒன்றும் இல்லைங்க இது. ஆனா குடும்பம்ங்கிற இல்லறம் நடத்துறதுக்கே எதுங்க அவசியம்? சாதாரணமா உடல் வலிமையா? வன்கொடுமைன்னு உள்ள போட்டுருவோம். அறிவு திறனா? அறிவு இருந்தா கல்யாணம் பண்ணிப்போமா? இப்போ நடுவர் அறிஞர்னு ஏன் சொல்றோம்? கல்யாணம் பண்ணிக்கல. இல்ல, நான் சொல்றது கரெக்ட் தானே? ஏன்னா தப்பான தகவலை சொல்லிடக்கூடாது, அதுக்குதான். அப்போ குடும்பம் என்கிற அறத்துக்கு எது? உள்ள உறுதி. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல ஒரு தெளிவு வரும் பாருங்க, இனிமேல் நமக்கு இதுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த உள்ள உறுதி தான் இல்லறம் என்கிற அறத்திற்கு ஆணிவேர். ஆமாங்க, சொந்தக்காரன் கல்யாணம் ஒய்ஃப் கிட்ட வரியான்னு, நீங்க போயிட்டு வாங்கண்ணா. இல்லம்மா, நான் சும்மா இருக்கக்கூடாதா? ராமன் இருக்கிற இடத்துல தானே, ராமன் இருக்கிற இடம் தானே சீதைக்கு அயோத்தின்னு. அவ எப்பவுமே சிரிப்புங்க நீங்க, ராமருக்கு அயோத்தியில இடம் இல்லையா, நீங்க என்ன இவ்வளவு பேசுறீங்கண்ணா? சார் எனக்கு எனக்கு ஜார்க்கண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுங்க, ஜார்க்கண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. வீட்டுக்கு வந்தேன், எனக்கு ஜார்க்கண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னு. பரவாயில்ல பரவாயில்லண்ணா, உங்களுக்கு சம்பளம் வந்தோன்னே எனக்கு போட்டுருங்கண்ணா. இல்லைம்மா ஜார்க்கண்டுன்னு நீங்க பார்க்காத இடங்க. அவளுக்கு என்னன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணது பிடிக்கலன்னு நான் வேலையை விட்டுற போறேன்னு என்ன மோட்டிவேட் பண்றா. நீ பார்க்காத இடம் ஜார்க்கண்டு, நல்ல இடம், நல்லாலாம் இருக்கு அப்படின்னா. நான் சொன்னேன் ஹிந்தி தெரியாதம்மான்னு. இப்ப என்னங்க கஷ்டம் ஹிந்தி தெரியலன்னா? அவோ உடுப்பி ஹோட்டல் போய் பாருங்க, பீகார் அசாம்ல இருந்து எவ்வளவு பையனுங்க சர்வரா வேலை செய்யறானுங்கன்னா. யார் கூட நம்மளை கனெக்ட் பண்றா பாருங்க. நான் இத்தனைக்கு எம்பிஏ படிச்சிருக்கிறேன். ஒரு சின்ன உதாரணம், ஒரு போலீஸ்காரங்க டீ கடை வாசல்ல சைக்கிளை வச்சுட்டு டீ குடிச்சு வந்தான். வந்து பார்க்குறான், அவன் சைக்கிளே எவனோ தூக்கின்னு போயிட்டான். டென்ஷன் ஆயிட்டான். ஒரு போலீஸ்காரன் சைக்கிளை தூக்கிட்டு போயிட்டானே. டீ கடைக்காரனை பார்த்து கேட்டான், என் சைக்கிள் இங்கே விட்டு இருந்தேனே பாத்தியாண்ணா? அவன் விடு சார் வேற எடுத்துக்கலாம் அப்படின்னா. வேற வாங்கிக்கலாம்ல, வேற எடுத்துக்கலான்னு. சைக்கிள் போனது கூட போலீஸ்காரனுக்கு கஷ்டம் இல்லை சார். அந்த சைக்கிள் அவங்க சைக்கிளை ஒரு சைடு பாக்ஸ் வச்சிருப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் பழ வண்டிக்காரனை மிரட்டி பத்து மாம்பழம் உள்ள போட்டிருந்தான். அத்தோடு தூக்கின்னு போயிட்டான் அவன். அதுதான் அவனுக்கு டென்ஷனு. ரெண்டே நாள் கண்டுபிடிச்சான் அவனை. கண்டுபிடிச்சிட்டு அவனை பிடிச்சிட்டுண்டா, என்ன தைரியம் தான் போலீஸ்காரன் சைக்கிளையே நீ திருடுவேன். தெரியாம திருடிட்டேன் சார். நான் சைடில் இவ்வளோ பெரிய பாக்ஸ் இருக்கும்னு தெரிவான் அவன் உனக்கு போலீஸ்காரன் வண்டின்னு அப்படின்னா. அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்டான், அதை விடு, சைக்கிள் திருடினதை கூட விடு, அந்த பாக்ஸில் ஒரு பத்து மாம்பழம் வச்சிருந்தேன், அதை என்ன பண்ணேன் நான்? அவன் சொன்னான், இல்லைங்க பார்த்தேன், வீட்டுக்கு போயிட்டு மாம்பழம் உனக்கு பிடிக்குமேன்னு ஆசையாக வாங்கின்னு வந்தேன்னு ஒய்ஃபு கிட்ட கொடுத்தங்க. நான் போலீஸ்காரன் அதே வசனத்தை தான் அவன் ஒய்ஃபு கிட்ட சொல்லலாம்னு நினைச்சுன்னு இருந்தான்.
சார், இப்போ அந்த போலீஸ்காரன் அந்த அந்த ஆளை என்ன கொடுமை பண்ணியிருப்பான்னு மன உங்களுக்கு மனசாட்சிக்கு விடுறேன். ஒய்ஃபு கிட்ட எப்படி சண்டை போடணும்னு கம்பன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். ஆமாங்க, இப்போ வீட்டில் சண்டை நடக்குதுங்க. சண்டையில கோவத்தில் நம்ம லூசு அப்படின்னு திட்டிடுறோம். யார? ஒய்ஃபை. திரும்பி அவங்க நீ தான் லூசுன்னுவா. லூசுன்னு சொல்லக்கூடாது நேரா. ராமசாமி பையன் பொண்ணு மாதிரியா பேசுற, லூசு மாதிரி பேசுற அப்படின்னு ஒண்ணு. நம்ம அப்பா நல்லவர், நம்மளை தான் இவர் சொல்றாரு, சீ போங்க அப்படின்னு. ஆக்சுவலா ராமசாமி தான் பெரிய லூசு.